Good morning children. 6ஆம் வகுப்பு இயல் 1 கல்விக்கண் திறந்தவர், அதனுடைய வினாவிடையை பார்க்கலாம். கல்விக்கண் திறந்தவர் யார் அப்படின்னா காமராஜர். சரியா? இப்போ பாருங்கள், சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. முதலாவது என்ன சொல்லியிருக்காங்க? பள்ளிக்கூடம் செல்லாததற்கு ஆடு மேய்க்கும் சிறுவர்கள் கூறிய காரணம். பள்ளிக்கூடம் செல்லாததற்கு என்ன காரணம் அப்படின்னா அந்த சிறுவர்கள் என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஊரில் பள்ளிக்கூடம் இல்லை. முதலாவது, பள்ளிக்கூடம் செல்லாததற்கு ஆடு மேய்க்கும் சிறுவர்கள் கூறிய காரணம் ஊரில் பள்ளிக்கூடம் இல்லை. இரண்டாவது, பசியின்றி என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. அப்படின்னா நம்ம என்ன எழுதணும்? பசி ப்ளஸ் இன்றி. பசியின்றி இதை பிரித்து எழுதணும்னா என்ன கிடைக்கும்? பசி ப்ளஸ் இன்றி. இங்கே ஈ போட்டிருக்கு, இங்கே என்ன போட்டிருக்கு? உயிரெழுத்து ஈ போட்டிருக்கு. பசி ப்ளஸ் ஈ இன்றி, பசியின்றி. மூணாவது, படிப்பறிவு என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. படிப்பு ப்ளஸ் அறிவு, படிப்பறிவு. இதை பிரித்து எழுதணும்னா படிப்பு ப்ளஸ் அறிவு. நான்காவது, காடு ப்ளஸ் ஆறு என்பதனை சேர்த்து எழுத கிடைப்பது காட்டாறு. காடு ப்ளஸ் ஆறு இதை சேர்த்து எழுதணும்னா என்ன கிடைக்கும்? காட்டாறு. சொற்றொடரில் அமைத்து எழுதுக. முதலாவது என்ன கொடுத்துருக்கு? வகுப்பு. இரண்டாவது உயர்கல்வி. மூன்றாவது சீருடை. முதலாவது என்ன கொடுத்துருக்காங்க? வகுப்பு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நம்ம என்ன எழுதலாம்? நீ இப்போ எந்த கிளாஸ் படிக்கிற அப்படின்னா நான் 6ஆம் வகுப்பு படிக்கிறேன். அப்போ எப்படி எழுதுவ? நான் 6ஆம் வகுப்பு படிக்கின்றேன். வகுப்பு அதை வந்து நம்ம என்ன செய்யணும்? கொண்டு வரணும். நான் 6ஆம் வகுப்பு படிக்கின்றேன். இரண்டாவது என்ன கொடுத்துருக்கு? உயர்கல்வி. அப்போ என்ன எழுதலாம்? என் அண்ணன் உயர்கல்வி வரை படித்துள்ளான். என் அண்ணன் உயர்கல்வி வரை படித்துள்ளான். மூன்றாவது சீருடை. மாணவர்கள் அனைவரும் பள்ளிக்கு சீருடை அணிந்து வர வேண்டும். சீருடை என்ன எழுதலாம்? மாணவர்கள் அனைவரும் பள்ளிக்கு சீருடை அணிந்து வர வேண்டும். கோடிட்ட இடங்களை நிரப்புக. முதலாவது, குழந்தைகள் பள்ளியில் ஏற்றத்தாழ்வின்றி படிக்க டேஸ் டேஸை அறிமுகப்படுத்தினார். ஏற்றத்தாழ்வுனா என்னது? வசதி படைச்சவங்களும் இருப்பாங்க, வசதி இல்லாதவங்களும் இருப்பாங்க. அவங்களுக்கு அந்த ஏற்றத்தாழ்வு இல்லாமல் எல்லாரும் ஒரே மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக என்ன திட்டத்தை கொண்டு வந்தார் அப்படின்னா சீருடை திட்டத்தை கொண்டு வந்தார். குழந்தைகள் பள்ளியில் ஏற்றத்தாழ்வின்றி படிக்க சீருடை திட்டத்தை அறிமுகப்படுத்தினார். குழந்தைகள் பள்ளியில் ஏற்றத்தாழ்வின்றி படிக்க என்னத்தை அறிமுகப்படுத்தினார்? சீருடை திட்டத்தை அறிமுகப்படுத்தினார். யாரு? காமராஜர். இரண்டாவது, காமராஜரை கல்வி கண் திறந்தவர்.
என மனதார பாராட்டியவர் யார் அப்படின்னா தந்தை பெரியார். இரண்டாவது என்னது? காமராஜரை கல்விக்கண் திறந்தவர் அப்படின்னு பாராட்டியவர் யார் அப்படின்னா தந்தை பெரியார் அப்படின்னு எழுதணும். அதுக்கடுத்து குருவினா. முதலாவது, காமராஜர் காலத்தில் தொடங்கப்பட்ட கல்வி நிறுவனங்கள் யாவை? காமராஜர் காலத்தில் தொடங்கப்பட்ட கல்வி நிறுவனங்கள் என்னென்ன அப்படின்னு பார்ப்போம். காமராஜர் காலத்தில் தொடங்கப்பட்ட கல்வி நிறுவனங்கள் என்னென்ன அப்படின்னா பொறியியல் கல்லூரிகள், மருத்துவக் கல்லூரிகள், கால்நடை மருத்துவக் கல்லூரிகள், ஆசிரியர் பயிற்சி நிறுவனங்கள் ஆகியவை ஆகும். அப்போ என்னென்னு கேட்டால் நீ எப்படி பதில் எழுதணும்? ஃபஸ்ட்டு ஒன்னது பொறியியல் கல்லூரிகள், மருத்துவக் கல்லூரிகள், கால்நடை மருத்துவக் கல்லூரிகள், ஆசிரியர் பயிற்சி நிறுவனங்கள் அப்படின்னு நம்ம எழுதலாம். சிறுவினா, காமராஜரின் கல்வி பணிகள் குறித்து எழுதுக. இந்த இருக்கு பார்த்தீங்களா, காமராஜரின் கல்வி பணிகள். இது என்ன செஞ்சிடலாம்? பாயிண்ட் போட்டு அழகாக எழுதலாம். இப்போ முதலாவது பாயிண்ட் என்ன எழுதுவ? காமராஜர் முதலமைச்சராக பதவியேற்ற நேரத்தில் ஏறக்குறைய 6000 தொடக்க பள்ளிகள் மூடப்பட்டிருந்தன. அவற்றை உடனடியாக திறக்க ஆணையிட்டார். அப்போ ஏற்கனவே நம்ம படித்த மாதிரி என்னது, ஃபர்ஸ்ட் ஒன் பாயிண்ட் போட்டு அவர் முதலமைச்சராக வந்த போதில் 6000 தொடக்க பள்ளிகள் மூடப்பட்டு இருந்தது. அவற்றை என்ன செஞ்சிருக்காரு? உடனே திறக்கிறதுக்கு ஆணையிட்டிருக்காரு. இரண்டாவது பாயிண்ட் என்ன எழுதுனா, மாநிலம் முழுவதும் அனைவருக்கும் இலவச கட்டாய கல்விக்கான சட்டத்தை இயற்ற தீவிரமாக நடைமுறைப்படுத்தினார் அப்படின்னு எழுதலாம். ரெண்டாவது, மாநிலம் முழுவதும் இருக்கக்கூடிய அனைவருக்கும் கண்டிப்பாக என்ன செய்யணும்? இலவச கட்டாய கல்வி தான் பயன்படுத்தணும் அப்படிங்கிறத கொண்டு வந்திருக்காரு. மூணாவது பாயிண்ட் என்ன எழுதலாம்? மதிய உணவு திட்டத்தை, மாணவர்கள் பசியின்றி படிக்க மதிய உணவு திட்டத்தை என்ன செஞ்சிருக்காரு? கொண்டு வந்திருக்காரு. நான்காவது பாயிண்ட் எழுதலாம், பள்ளிகளில் ஏற்றத்தாழ்வின்றி குழந்தைகள் கல்வி கற்க சீருடை திட்டத்தை அறிமுகப்படுத்தியிருக்காரு. நாலாவது, பள்ளிகளில் ஏற்றத்தாழ்வின்றி குழந்தைகள் வந்து கல்வி கற்க சீருடை திட்டத்தை அறிமுகப்படுத்தியிருக்காரு அப்படிங்கிறத எழுதலாம். அஞ்சாவது பாயிண்ட் என்ன எழுதலாம்? பள்ளிகளின் வசதிகளை பெருக்க பள்ளி சீரமைப்பு மாநாடை நடத்தினார். அஞ்சாவது பாயிண்ட்டு, பள்ளிகளின் வசதிகளை பெருகிறதுக்கு என்ன செஞ்சிருக்காரு? பள்ளி சீரமைப்பு மாநாடு நடத்தியிருக்காரு. ஆறாவது என்ன எழுதலாம் அப்படின்னு கேட்டால், மாணவர்கள் உயர்கல்வி பெற என்னென்ன கல்லூரியை பயன்படுத்தியிருக்காரு, ஆரம்பிச்சிருக்காரு அப்படின்னா பொறியியல் கல்லூரிகள், மருத்துவக் கல்லூரிகள், கால்நடை மருத்துவக் கல்லூரிகள், ஆசிரியர் பயிற்சி நிறுவனங்கள் ஆகியவற்றை என்ன செஞ்சிருக்காரு? புதிதாக தொடங்கியிருக்காரு. இதுக்கு மேலே என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு கேட்டால், ஏழாவது பாயிண்ட் என்ன எழுதுனா, தமிழ்நாட்டில் பல கிளை நூலகங்களை தொடங்கியிருக்காரு. இவ்வாறு கல்வி புரட்சிக்கு வித்திட்டவர் தான் யார்? காமராஜர் ஆவார் அப்படின்னு இந்த ஃபுல்லாத்தையும் எழுதிடலாம். இன்னொரு வாட்டி பாருங்கள், காமராஜருடைய கல்வி பணிகள் அப்படின்னா ஃபஸ்ட் என்னது?
இப்போ முத முதல்ல என்ன பண்ணியிருக்கு? 6000 பள்ளிகள் என்ன செஞ்சிருக்கு? தொடக்க பள்ளிகள் மூடப்பட்டிருந்திருக்கு. அதை வந்து என்ன செஞ்சிருக்காரு? திறக்கிறதுக்கு ஆணையிட்டிருக்காரு. ரெண்டாவது பாயிண்ட் என்ன எழுதலாம்? இலவச கட்டாய கல்வி சட்டத்தை கொண்டு வந்திருக்காரு. மூணாவது என்ன எழுதலாம்? மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்திருக்காரு. நாலாவது என்ன எழுதலாம்? பள்ளி சீருடை திட்டத்தை கொண்டு வந்திருக்காரு. அப்புறம் என்ன செஞ்சிருக்காருன்னா, கல்வி பெருகிறதுக்காக, கல்வி வசதிகள் பெருகிறதுக்காக பள்ளி சீரமைப்பு மாநாடு நடத்தியிருக்காரு. அதுக்கடுத்து என்ன கொண்டு வந்திருக்காரு அப்படின்னா, பிள்ளைகளுக்கு வந்து உயர்கல்வி பெறுறதுக்காக பொறியியல் கல்லூரிகள், மருத்துவக் கல்லூரிகள், கால்நடை மருத்துவக் கல்லூரிகள், ஆசிரியர் பயிற்சி நிறுவனங்கள் ஆகியவற்றை என்ன செஞ்சிருக்காரு? புதிதாக தொடங்கியிருக்காரு. அதுக்கடுத்து என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு கேட்டால், தமிழ்நாட்டில் வந்து பல கிளை நூலகங்களை என்ன செஞ்சிருக்காரு? தொடங்கியிருக்காரு. இவ்வாறு தான் என்னது அவர் வந்து என்ன செஞ்சிருக்காரு? கல்விக்காக பாடுபட்டிருக்காரு அப்படிங்கிறத எழுதிடலாம். சிந்தனை வினா பாருங்க. நீங்கள் முதலமைச்சரானால் கல்வி முன்னேற்றத்திற்காக என்னென்ன திட்டங்களை வகுப்பீர்கள் அப்படின்னு கேட்டிருக்கு. இப்போ ஃபஸ்ட்டு பாயிண்ட் நான் என்ன எழுதியிருக்கேன் அப்படின்னா, தொழில் கல்வியை அதிகப்படுத்துவேன். இப்போ நீ முதலமைச்சரானால் நீ என்ன பண்ணுவ அப்படிங்கிறத நீ தனியாக எழுதுறதுனா எழுதிக்கிறலாம். அப்போ வந்து இரண்டாவது என்ன எழுதலாம் அப்படின்னு கேட்டால், நவீன நூலகங்களை அமைத்து தருவேன். மூன்றாவது என்ன எழுதலாம்? ஏட்டுக்கல்வி மட்டும் இல்லாமல் யோகா, நீச்சல், நடனம், சிலம்பம் போன்ற வகுப்புகளும் கொண்டு வர செய்வேன். இது வந்து உனக்கு எப்படி விருப்பமோ அதை நீ என்ன செஞ்சுக்கலாம், யோசித்து தனிப்பட்ட முறையில் எழுதிக்கிறலாம்.